அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் 12வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1984 தீபாவளிக்கு 10 படங்கள் ரிலீஸ் ஆகுது. வம்ச விளக்குன்னு ஒரு படம், சிவாஜி கணேசனும் பிரபுவும் நடித்த படம். அதே போல் ரஜினிகாந்துக்கு வந்து நல்லவனுக்கு நல்லவன், கமலஹாசனுக்கு எனக்குள் ஒருவன், மோகனுக்கு பார்த்தீங்கன்னா 3 படம் ரிலீஸ் ஆகுது. ஓ மானே மானே, ஓசை, உன்னை நான் சந்தித்தேன்ட்டு. அதே போல் கேப்டன் விஜயகாந்துக்கு வைதேகி காத்திருந்தால் ரிலீஸ் ஆகுது. இந்த கடுமையான போட்டியில் இந்த ரேஸில் வந்து தன்னுடைய படத்தையும் ரிலீஸ் பண்ணுறார் டிஆர். படத்தோட பேர் உறவை காத்த கிளி. உறவை காத்த கிளி படத்தில் டிஆர் சொந்த குரலில் ஒரு பாடல் பாடியிருப்பார், கொப்பம்மவனே கொப்பம்மவனே.
ஒப்பமவனே ஒப்பமவனே டண்டனக்கர டண்டக்கர டண்டனக்கர.
இந்த பாடல் கட்சியில் ராஜேந்தர் கையில் ஒரு குழந்தைய வச்சுட்டு டான்ஸ் ஆடுவார். அந்த குழந்தை தான் நடிகர் சிம்பு. சிம்பு நடித்த முதல் படம் உறவை காத்த கிளி.
ராவானா 400 மில்லி கேக்குதடா என் உயிர் சொல்லி.
இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராஜேந்தர் வந்து அவருடைய படங்கள்லாம் குழந்தை நட்சத்திரமா சிம்பு, இலக்கியா, குரலரசன் இவங்களெல்லாம் இந்த பாடல் காட்சியில் நடிக்க வச்சிருப்பார்.
அடங்கொப்பமவனே ஒப்பமவனே டண்டனக்கர டனக்கர டண்டனக்கர.
மது பழக்கமே இல்லாத டி ராஜேந்தர் இந்த படத்துல எப்பவுமே குடிச்சிட்டு இருக்கிற ஒரு குடிகாரன் கேரக்டர்ல நடிச்சிருப்பார்.
ராவானா 400 மில்லி கேக்குதடா என் உயிர் சொல்லி.
முதல் முறையாக டி ராஜேந்தர் டபுள் ஆக்ட் பண்ண படம் உறவை காத்த கிளி. அதுல ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா குடிகாரன் கேரக்டர். குடியினால ஏற்படக்கூடிய தீமைகளை இந்த படத்துல டிஆர் சொல்லியிருப்பார்.
பக்கத்தில் வந்தால் என்ன தீந்தனா, வெக்கத்தில்
இந்த படத்தோட பாடல் காட்சிகளிலும் கவர்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது.
போவதென்ன தீந்தனா.
இந்த பாடலை எஸ்பிபி மற்றும் எஸ் ஜானகி பாடியிருப்பார்கள்.
மோகந்தா எனக்கு நோயம்மா,
டி ராஜேந்தரோட பெரும்பாலான படங்கள்ல மழையில நனைகிற பாடல் காட்சி நிச்சயம் ஒன்று இருக்கும்.
போக்கத்தான் துடித்தேன் நானம்மா.
ராஜேந்தர் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
கத்தில் வந்தால் என்ன தீந்தனா, வெக்கத்தில் போவதென்ன.
உறவை காத்த கிளி படத்துல ஒரு படத்தோட ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி ஒரு சீன். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் போய் ஷூட்டிங்கை வேடிக்கை பார்ப்பாங்க. மல்லிகை மனச மாமன் பறிக்கைங்கிற பாட்டை அந்த காட்சியில் எடுத்திருப்பாங்க.
இந்த மல்லிகை மனச என் மாமன் பறிக்க.
நடிகை விஜய் இந்த பாடல் காட்சியில் நடித்திருப்பார்.
தந்ததுக்கெல்லாம்
எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பார்.
தூக்கமும் இல்ல, ராத்திரி பூரா தூக்கமும் இல்ல.
டி ராஜேந்தர் இசையில் பட்டையை கிளப்பிய பாடல் இது.
இந்த மல்லிகை மனச என் மாமன் பறிக்க.
உறவை காத்த கிளி படத்தில் ராஜேந்தர் கொடுத்த ஒரு இனிமையான டூயட் எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி.
எந்த பாடல்களில் நீ நீலாம்பரி.
கே ஜே ஜேசுதாஸுக்கு இந்த பாடலை கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
பாராமலே மனம் தூங்காதடி.
ஜேசுதாஸோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் பி எஸ் சசிரேகா. இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
இந்த பாடல்களில் நீ நீலாம்பரி உன்னை பாரா.
காலேஜில் கலாட்டா பண்ணி பாடுற மாதிரி ஒரு பாட்டு, கவர்ச்சிக்கு 2 பாடல், செட்டிங்ஸ்க்கு 2 பாடல், ஒரு சோக பாடல், தன்னுடைய தமிழ் புலமையை காட்டக்கூடிய விதத்தில் ஒரு பாடல் அப்படின்னு ஒரு ஃபார்மட்டே வச்சிருந்தார் டி ராஜேந்தர்.
பௌர்ணமி நிலவென
இந்த மாதிரி பாடல்கள் என்றாலே டி ராஜேந்தர் வாய்ப்பு கொடுப்பது எஸ் ஜானகிக்கு தான்.
அவனியா வருகிறேன்.
படம் வந்த சமயத்தில் கேட்ட ஒரு பாடல்.
போதை கொள்கின்றான் கொஞ்சி சிரித்தாலே அடிமையாகின்றான்.
1984ஆம் வருஷம் தீபாவளி வந்து டி ராஜேந்தருக்கு கை கொடுக்கல. திரைக்கதையில சொதப்பல், ப்ரொடியூசரோட தகராறு, இப்படி பல காரணங்களால உறவை காத்த கிளி எதிர்பார்த்த வெற்றி பெறல. ப்ரொடியூசரோட ஏற்பட்ட தகராறால் தான் டிஆர் வந்து டிஎம்கேல ஜாயின் பண்ணார் அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு. உறவை காத்த கிளி படத்தை தொடர்ந்து இன்னொரு டைரக்டருக்காக ஒரு படம் பண்ணார் டி ராஜேந்தர். கதை, வசனம், பாடல்கள், இசை டி ராஜேந்தர். படத்தோட பேர் உனக்காக ஒரு ரோஜா. 9 எழுத்து டைட்டில் வச்சது வந்து டி ராஜேந்தர் தான். படத்தோட டைரக்டர் CV Rajendran.
மதியோடு கதை பேசும் முகிலாக
30/8/1985 வெளியான உனக்காக ஒரு ரோஜா திரைப்படம் வந்து டிஆர் வேற ஒரு டைரக்டருக்காக இசையமைத்த மூன்றாவது திரைப்படம்.
நாணம் அது ஏனோ உன் கானம் அதில்
மோகன், அம்பிகா, சுரேஷ், விஜய் நடித்த திரைப்படம் இது.
மீரா ஏ ஏ ஏ மீரா ஏ ஏ ஏ மீரா ஆ ஆ.
எஸ்பிபி மற்றும் எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
ஜன்னலிலே மன்னவன் நீ.
டி ராஜேந்தர் அமைத்த ஒரு இனிமையான மீட்டு இது.
நாணம் கதவாக இமை மூடும்.
இந்த பதிவில் டிஆர் இசையில் உருவான உறவை காத்த கிளி படப்பாடல்களையும் டிஆர் இசையமைத்த உனக்காக ஒரு ரோஜா படத்திலிருந்து ஒரு பாடலையும் பார்த்தோம். உனக்காக ஒரு ரோஜா படத்தின் மற்ற பாடல்கள் நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.